அதுக்கு வந்து வேகமா ஓட் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம இன்னைக்கு எத்த நம்ம நண்பர்கள் தான் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க அதெல்லாம் தனி நம்ம நியூஸ் கார்ட் எல்லாம் போட்டுட்டு இருக்கோம்ல அதுல அவங்க ரியாக்ஷனை வச்சு அவங்களோட மூடு என்னங்கிற நம்மளால அதை தெரிஞ்சுக்க முடியுது அதுவும் அண்ணாமலை கோவில வெற்றி பெறுவாரா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருந்தோம் இருந்தோம் இன்னைக்கு அது என்ன ரியாக்ஷன் கொடுத்தாங்கிறத நீங்களே வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணி பாருங்க ஆமாம் அந்த லிங்க்கையும் லிங்க்கை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் கமெண்ட்லேயும் வச்சிருக்கோம் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகே நம்ம ஷோக்கில் போகலாம் வெல்கம் டு தி இம்பர்ஃபெக்ட் நான் உங்கள் நண்பன் சிபி சக்கரவர்த்தி நான் உங்கள் வருண் ஓகே ஷோக்கில் போயிடலாம் டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ வந்து நான் இடி கஸ்டடியில் இருந்தாலும் நான் தான் முதலமைச்சர் அப்படின்னு சொல்லியிருக்காரு இடி வந்து இப்போ அரஸ்ட் பண்ணியிருந்தாங்க மார்ச் மார்ச் இருபத்தொன்னாம் தேதி நைட்டு அந்த எலக்டோரல் பாண்ட்ஸோட ஃபுல் டேட்டாகவும் ரிலீஸ் ஆன அன்னைக்கு நைட் வந்து அவங்க வீட்டுக்கு இடி அதிகாரிகள் போனாங்க அப்படியே கையோட அவரையுமே கூட்டிட்டு போயிட்டாங்க இப்போ டெல்லி ரோசியோ கோர்ட்ல வந்து அவர் ஆஜர்படுத்தினாங்க இருபத்தி எட்டாம் தேதி வரையும் இடி கஸ்டடியில் வச்சு விசாரிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஸோ இருபத்தெட்டாம் தேதி வரையும் அவர் வந்து அங்கதான் இருக்க போறாரு பிரச்சாரத்துக்கு எல்லாம் போக முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டுருக்கு நம்ம அந்த கோர்ட்டு வளாகத்து வர்றப்ப பத்திரிகையாளர்கிட்ட ரெண்டு மூணு வார்த்தைகள்லாம் சொன்னாரு என்னுடைய வாழ்க்கை மக்களுக்காக அர்ப்பணிக்கப்பட்டது நான் எங்கிருந்தாலும் மக்களுக்கு நான் சேவை செய்வேன் அப்படின்னு தான் ஜெயிலிஷ்ல வந்து போயிருக்காரு நான் எல்லா சவால்களையும் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறேங்கிறதையும் சொல்லி இருக்க சொல்லி இருக்காரு அவரோட மனைவி சுனிதா கெஜ்ரிவால் அவங்க வந்து எனக்கு ஒரு லெட்டர் கிடைச்சிருக்கு அவர்கிட்ட இருந்து அவர் கஸ்டடியில் இருந்தாலும் நான் மக்களோட தொடர்பில் தான் இருப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி எல்லாருக்கும் அந்த லெட்டரை வந்து அவங்க படிச்சு காட்டியிருக்காங்க ஓகே லெட்டர்லேயே பிரச்சாரம் பண்ணுவார்னு நினைக்கிறேன் லெட்டர் எழுதி மனைவி கொடுப்பாங்க மனைவி வந்து பிரச்சாரத்துல கலந்துப்பாங்கறதான் தோணுது ஆமா ஏன்னா அமலாக்கத்துறை யாராவது அரஸ்ட் பண்ணி உள்ள வச்சாங்கன்னா யாராவது பதினஞ்சு நாள் இருபது நாள்ல வந்ததா சரித்திரம் இருக்கா இல்ல ஆனா வந்து அதுல ஒருத்தருக்கு சரித்திரம் படைச்சிருக்காரு வரனா சரத் ரெட்டி நேத்தே சொல்லியிருந்தோம் அந்த அரவிந்தோ ஃபார்மா நிறுவனத்துல இயக்குனரா இருக்கிற அந்த சரத் ரெட்டி வந்து இந்த அமலாக்கத்துறை இதே வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டாரு அவர் அதுக்கப்புறம் வந்து ஜாமீன் கேட்டப்ப எந்த மறுப்புமே தெரிவிக்கலை ஏன்னா அதுக்கு முன்னாடி அவங்க நிறுவனம் வந்து எலக்ட்ரல் பாண்டு வந்து வாங்கி வச்சுருந்தாங்க அதை பாஜகவுக்கு தான் கொடுத்துருந்தாங்க ஸோ அதனால அப்போ மறுப்பு தெரிவிக்கல அமலாக்கத்துறை அதனால ஈஸியாக அவருக்கு ஜாமீன் கிடச்சிது அப்புறம் அப்ரூவராக மாறினார் இப்போ என்ன அரவிந்த் கெஜ்ரிவாலால் எலக்ட்ரல் பாண்ட் கொடுக்க முடியாது ஏன்னா தடை வச்சிருக்காங்க பெயில் கிடைக்காதுங்கிறது நமக்கே தெரியுதா இல்லையா ஆமாம் இன்னொன்று அவர் ஏன் எலக்ட்ரல் பாண்டை பிஜேபி கொடுக்க போறாரு அதில் தான் இப்போ அந்த அமைச்சர் அதிஷி இருக்காங்களா அவங்க என்ன சொல்கிறாங்க நீங்கள் இந்த நிறுவனத்தில் அதாவது அரவிந்தோ நிறுவனமும் இந்த டெல்லி மதுபான கொள்கை வழக்கில் ஊழல் பண்ணியிருக்குன்னு சொல்கிறீங்க அதோட இயக்குனரே கைது பண்ணியிருக்கீங்க அவங்ககிட்ட கை நீட்டி முப்பது கோடி ரூபா நீங்கள் எலக்ட்ரல் பாண்ட் மூலமாக வாங்கியிருக்கீங்க அதனால் ஜே பி நட்டாவை அரஸ்ட் பண்ணணும் இடி அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சொல்றாங்க இன்னொன்னா உச்ச வழக்கு போட்டு இருந்தாங்க அரவிந்த் கெஜ்ரிவால விடுவிக்கணும் அந்த அந்த கவிதாவும் கொள்கை தான் இருக்காங்க அப்ப நீதிபதி நீதிமன்றத்துல இவங்க போய் நமக்கு தான் சொல்ல போறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்க ஆம் ஆத்மி தரப்பு வழக்கறிஞர் அதனால ஐயா நீங்க கவிதா வழக்கு சொன்னீங்களா நாங்க கீழ நீதிமன்றத்துக்கு முடிச்சுட்டு நாங்க உச்ச நீதிமன்றம்னு சொல்லிட்டு அந்த மனுவே வந்து வாபஸ் வாங்கிறாங்க இன்னொன்னு அரவிந்த் கெஜ்ரிவால் எப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சாருன்னா அண்ணா சாரை அவர் மூலிமா தெரிஞ்சது ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்து அந்த லோக்பால் அமைப்பு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அண்ணா ஆசாரே உண்ணாவிரதம் இருந்தார் அப்போ வலது கையாக இருந்தவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அதற்கு பிறகு ஆம் ஆத்மி கட்சி தொடங்கி ஆட்சியெல்லாம் வந்து பிடிச்சாரு இப்போ ரெண்டு மாநிலத்தில் ஆம் ஆத்மி தான் வந்து ஆட்சியில் இருக்காங்க அண்ணா என்ன சொல்கிறாருன்னா அந்த மதுபான கொள்கையை ஆரம்பிக்கிறப்ப இதெல்லாம் வேணாம் ஏன்னா மது வந்து கேடு ஏன் நீங்கள் ஒரு கொள்கையெல்லாம் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படிலாம் நான் சொன்னேன் அவர் கேட்கவே கிடையாது நான் ரெண்டு முறை கடிதம் கூட எழுதுனேன் ஆனா அவர் கேட்கவே இல்லை ஆனா யார் தப்பு முன்னா சட்டம் கடமை செஞ்சுதான் ஆகணும் அவர் அண்ணா அசாரே இல்ல இப்பதான் கத்துதா இந்த பள்ளிங்கிற மாதிரி ஒரு மொமெண்ட் ஏன்னா போன தடவை அந்த சிஏஜி அறிக்கை வந்தப்பதான் கொந்தளிச்சாரு அண்ணா அசாரே இப்பயும் சிஏஜி அறிக்கை வந்துச்சு பதினேழு லட்சம் கோடி எல்லாம் எதிர்க்கட்சிகள் சொன்னாங்க ஊழல் நடந்திருக்குன்னு அப்ப வந்து வாயை திறக்காதவர் இதுக்கு மட்டும் நடந்திருக்காரு சிஏஜி அப்ப அப்ப ரெண்டாயிரத்தி பத்தப்ப சிஏஜி பத்தி பேசுனார் இப்ப பேசல விவசாயிகளுக்காக அப்போ குரல் கொடுத்தாரு விவசாயிகளுக்காக குரல் கொடுக்கல எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணின்னு வச்சுக்குவேன் அமிர்த கால ஆட்சி நடக்கிறனால வந்துவிட்டு இருப்போம் ஆனால் ஹோட்டலாக தெரியும் நிலைப்பட தெரியுது என்ன சார் என்ன நிலைப்பாடு அப்படிங்கிறது ஆமாம் அதே மாதிரி கெஜ்ரிவாலோட அந்த கைதுக்கு வந்து ஜெர்மன் வெளியுறவுத்துறை வந்து கருத்து சொல்லியிருக்காங்க அந்த சர்வதேச ஊடகங்களில் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதானது ஒரு செய்தி ஏன்னா முதல் முறையாக ஒரு சிட்டிங் சிஎம் வந்து கைதாயிருக்காரு அப்படிங்கிறதுனால இதை வச்சு அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா அவருக்கு வந்து எல்லா உதவிகளும் கிடைக்கணும் அரசு சட்ட உதவிகள்லாம் கிடைக்கணும் எந்த தடையும் இருக்கக்கூடாது பாரபட்சம் இல்லாம நடத்தணும் அப்படின்னு சொல்லி இந்திய அரசுக்கு ஒரு அறிவுரை மாதிரி சொல்லியிருந்தாங்க இதனால இந்திய வெளியுறவுத்துறை இப்ப கொந்தளிச்சு இங்க உள்ள ஜெர்மன் தூதருக்கு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க இதை வந்து எங்க இதில் வந்து தேவையில்லாமல் மூக்க நுழைக்காதீங்க அப்படின்னு சொல்லி கண்டனத்தையும் பதிவு பண்ணியிருக்கு இந்திய வெளியுறவுத்துறை இன்னொன்று அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டிருக்காரு செந்தில் பாலாஜி அந்த இருபத்தி மார்ச் இருபத்தி தேதி தீர்ப்பு கொடுக்க போறாங்க அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டு செந்தில் பாலாஜி தரப்பு தொடர்ந்து கோரிக்கை வச்சுக்கிட்டு இருக்காங்க ஆனா அமலாக்கத்துறை தரப்புல இருந்து முப்பது கோடி ஒரு வீட்டில இருந்து கைப்பற்றப்பட்டிருக்கு அதை தானே நிறைய டாக்குமெண்ட்லாம் நாங்கள் எடுத்துருக்கோம் அதனால விடுவிக்க கூடாதுன்னு சொல்றாங்க அதுக்கான தீர்ப்பு மார்ச் இருபத்தெட்டு தெரிய வரும் இன்னொன்னு என்னன்னா அமலாக்கத்துறை யாரையாவது கைது செஞ்சாங்கன்னா எழுத்துப்பூர்வமாக ஏன் கைது செஞ்சோங்கறத அந்த நபர்கிட்ட சொல்லணும்னு சொல்லிட்டு உச்ச நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க அதை நீங்கள் மறு ஆயோக் இடி தரப்பு இன்னொரு வழக்கு போட்டிருந்தாங்க நான் தள்ளுபடி பண்ணியிருக்காங்க உச்ச நீதிமன்றம் யாருன்னு கைது பண்ணிருந்தாலும் எழுத்துப்பூர்வமா தான் கைது பண்ணியிருக்கோம் இந்த டாக்குமெண்ட் இருக்கு நீ கொடுக்கணுங்கிறத சொல்லிருக்காங்க அவங்க ஏன் அதுல என்ன கஷ்டம் இடிக்கு நேர்மையா செயல்படும் போது கொடுத்துடலாம் இன்னொரு பக்கம் வந்து இடி இந்த பக்கம் இருக்காங்கன்னா சிபிஐ அவங்களும் வந்து டஃப் கொடுத்துட்டு இருக்காங்க மகுவா மைத்ரா அவங்க வந்து நாடாளுமன்றத்தில் கேள்வி கேட்கறதுக்கு லஞ்சம் வாங்கினாங்க அப்படிங்கிற ஒரு இதுல வந்து தகுதி நீக்கமே பண்ணியிருந்தாங்க அவங்க எம்பி பதவியே பறி போயிருந்துச்சு இப்போ அவங்க வீட்டில் வந்து கொல்கத்தாவில் சிபிஐ ரைடு வந்து நடந்துட்டு இருக்குது அவங்க கிருஷ்ணா நகர் தொகுதியில் போட்டிடுறாங்க திரும்பி மம்தா வந்து சீட்டு கொடுத்துருந்தாங்க இது வந்து அரசியல் பழிவாங்கல் கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி வராங்கிறது திரிணாமுல் காங்கிரஸ்ல இருந்து சொல்றாங்க துரைமுருகனுமே சொல்லிட்டுதான் இருக்காரு தேர்தல் நடக்கிறதுக்கு முன்னாடி எங்களுடைய வேட்பாளர் ஒருவருல கைது கூட செய்யப்படலாம் ஆனா நாங்க எல்லாத்துக்கும் தயாரா தான் இருப்போம் அப்படிங்கிறாரு அவரு ஏதோ அவருக்கு தெரிஞ்சிருக்கு போல ஏன்னா வேலூர்ல தான் ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொன்பதுல தேர்தலே கொஞ்சம் கேன்சல் பண்ணாங்க அவருடைய மகனா இருக்குமோ இருக்குமோ அவர் யாருன்னு தெரிஞ்சிருக்கு துறைமுருகன் எனக்கு வெளியே சொல்ல மாட்டேங்கிறாரு ஏதோ நோட்டீஸ் எதுவும் வந்திருக்கான்னு தெரியல நமக்கு பிரதமர் மோடி எதிர்கட்சிகள்லாம் ஜெயிலுக்கும் இடி வழக்குக்கும் சிபிஐக்கும் போய்கிட்டு இருந்தா பிரதமர் மோடி வந்து பூட்டானுக்கு போயிருக்காரு போலாமா தேர்தல் நடத்தை விதிகள்லாம் இருக்கு அதுதான் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க அழைப்புதல் வந்து இருக்குப்பா அதனால அதனால அங்க போயிருக்காரு பூட்டான்ல போய் பத்தாயிரம் கோடி இந்தியா வழங்கப்படும் அடுத்த ஐந்து ஆண்டுகள்ங்கிறத பூட்டானுக்கு வாக்குறுதி கொடுத்திருக்காரு அதெல்லாம் தாண்டி பூட்டானுடைய அரசரும் பூட்டானுடைய பிரதமரும் சேர்ந்து மோடிக்கு பூட்டான் அரசோடைய மிகப்பெரிய விருது வந்து கொடுத்துருக்காங்க இது வரைக்கும் நான்கு பேருக்கு அந்த விருது வந்து கொடுக்கப்பட்டிருக்கான் அந்த விருது கொடுக்க ஆரம்பிச்சதுல என்ன விருதுன்னா ஆர்டர் ஆஃப் தி ட்ரூ கியால் போ அப்படின்னா டிராகன் கிங் அப்படிங்கற விருத பிரதமர் மோடிக்கு வந்து கொடுத்துருவாங்க நம்ம வந்து டிராகன் வந்து எல்லாருக்கும் தெரியும் ஜாக்கி ஜான் படத்துல டிராகன் படத்துலி ஆல்ரெடி எதிர்கட்சிகள் கூட வந்து

மணிப்பூர்னு ரெண்டு தொகுதி இருக்கு இதுல இந்த இன்னர் மணிப்பூர்ல மெய்டி சமூக மக்கள் தான் வந்து நிறைய இருக்காங்க அங்க மட்டும் நம்ம போட்டிடலாம் குக்கி மக்கள் பகுதிக்கு நம்ம போனோம்னா நமக்கு என்ன நடக்கும்ங்கிறது தெரியும்னு அவங்க ஒரு டிசிஷன் எடுத்திருக்காங்க சோ அங்க வந்து அந்த என்பிஎஃப் அந்த கட்சிக்கு வந்து நாகா பீப்புள் ஃப்ரண்ட் அந்த கட்சிக்கு நாங்க ஆதரவு கொடுக்குறோம் சொல்லிட்டு ஒரு தொகுதிக்கு இப்ப ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க அவங்க வேட்பாளரையும் அறிவிச்சிட்டாங்க இந்த இன்னர் தொகுதிக்கு வேட்பாளர் இன்னும் அறிவிக்கல பிரேன் சிங்கே எல்லாம் பேசிட்டு இருக்காங்களாம் அதுக்கு பக்கத்துல இருக்கிற மேகாலயா அங்க வந்து ரெண்டு தொகுதி இருக்கு அங்கேயும் வந்து நமக்கு அதிருப்தி இருக்குது அதனால அங்கேயும் நம்ம வந்து போட்டியிட வேணாம் ஆதரவு கொடுத்துடலாங்கிற ஒரு முடிவுக்கு வந்து வந்துட்டு அங்க என்பிபி கட்சிக்கு ஆதரவு கொடுத்துட்டாங்க அதே மாதிரி நாகாலாந்துல ஒரு தொகுதி இருக்கு அங்க என்டிபிபி அந்த கட்சிக்கு ஆதரவு கொடுத்துருவோம் நம்ம போட்டியிட வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நார்த் ஈஸ்ட்ல பிஜேபி போட்டியிடல அஸ்ஸாம்ல மட்டும் போட்டிடுவாங்கன்னு நினைக்கிறேன் அஸ்ஸாம் ஒரு டிராகன் கிங் வந்து அங்கெல்லாம் போய் ரோட் ஷோ போனா நல்லா இருக்கும் அஸ்ஸாம்ல போய் பண்ணலாம் இது மணிப்பூர் போனா என்ன ஆகுறது இன்னொன்னு வந்து ஏற்கனவே வந்து நாகாலாந்துல இங்க இருந்த ஆளுநர் அங்க இருந்தாரு மக்கள் அவரை கலப்பி விட்டு போராட்டம் பண்ணி கிளப்பி விட்டாங்க அப்போவே பிஜேபி மேலே ஒரு கடும் அதிருப்தி வந்துருச்சு பட் ஆளுநருக்கும் பிஜேபிக்கும் சம்மந்தம் இல்லாமல் கூட அந்த அதிருப்தி அவர் பக்கம் போயிடுச்சு அவங்க பக்கம் போயிடுச்சு இன்னொன்று வந்து இந்த ராஜ்யசபா தேர்தல் நடந்தப்பிஜு ஜனதா தளத்திலருந்து பிஜேபி வேட்பாளருக்கு ஆதரவுலாம் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க ஓகே அவங்க ரெண்டு பேர் சேர்ந்தால் நாடாளுமன்றத்தில் சந்திக்க போகிறாங்கன்னு பார்த்தா அப்படி இல்லை போல தெரியுது ஆமாம் பேச்சுவார்த்தைலாம் நடத்துனாங்க போன ஒரு ஒரு மாசமா பேச்சுவார்த்தை நடந்திருக்கு நேற்று வந்து இல்லை வேணாம் தனித்தனியாகவே சந்திச்சுக்குவோம் எப்படி தேர்தலுக்கு முன்னாடி வேணாம் எப்படியும் பின்னாடி உங்கள் பக்கம் தான் சொல்லிட்டு பிஜு ஜனதாதளம் கலந்துக்கிட்டாங்க அதனால் இந்தியா கூட்டணியோட ஃபார்முலா வந்து பஞ்சாப்ல அதற்கு பிறகு இங்கே கேரளாவில் இல்லை மணிப்பூர்லையும் தான் இந்தியா கூட்டணி பத்து கட்சிகள் சேர்ந்து ஒரு காங்கிரஸ் ரெண்டு இடத்துலையும் காங்கிரஸ் வேட்பாளர் ஆனால் பத்து கட்சிகள் கூட்டணி யார் யாருன்னு பார்த்தா அங்கே ஆம் ஆத்மி இவங்க திரிணாமுல் காங்கிரஸ் வெஸ்ட் பெங்காலில் கொடுக்கலனால அங்கே வந்து ஆதரவு கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க ஸோ அந்த மாதிரி கலாம் இருக்காங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திருச்சியில பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு பிரச்சாரத்துல பேசுறப்ப பாருங்க பெங்களூர்ல வெடிப்புக்கும் தமிழ்நாட்டுக்கும் தொடர்பு இருக்கு தமிழூர் தான் குண்டு வச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு மத்திய அமைச்சர் வந்து பேசுறாங்க அதே மாதிரி மக்களுக்கு நிவாரணம் கொடுத்தா பிச்சைன்னு எல்லாம் வந்து மத்திய நிதியமைச்சர் பேசுறாங்க அப்ப ஏழை எளிய மக்கள்லாம் நான் வந்து எழுக்கிறையா கார்ப்பரேட் கிட்ட வேற மாதிரி வந்து சொல்லிட்டு வாக்குகளை சேகரிச்சுக்கிட்டு இருந்தாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் மாளிகையில இருந்தா ஆரம்பிச்சிருக்கேன் ஆளுநர்கிட்ட சொன்னதாகவும் சொல்லியிருக்காரு ஆளுநர் பெஸ்ட் ஆஃப் லக் அப்படின்னு சொன்னாரு தான் உங்களுக்கு ஏதாவது நடந்தா நடக்குங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு ராஜ் பவன்ல இருந்து நாங்க ராஷ்டிரபதி பவன் போறோங்கிற மாதிரி ரைமியா டைமியா பேசிக்கிட்டு இருந்தாரு இன்னைக்கு வந்து தஞ்சையில போய் சில செல்பிஸ் எல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு இருந்தாரு முதலமைச்சர் அஹ் இன்னொரு பக்கம் வந்து அந்த கர்நாடக இசை டி எம் கிருஷ்ணாவை சுத்தி நிறைய சர்ச்சைகள் வந்து இருக்கு இது பேசப்பட வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தான் டி எம் கிருஷ்ணா ஒரு முற்போக்குவாதி குல்லாவ அணிஞ்சுக்கிட்டு இஸ்லாம் மதத்தை பற்றி பாடியிருக்காரு கர்நாடக இசையில இங்கே வந்து பெரியாரை பற்றி வந்து பாடி கேரளாவோட புரட்சியாளர் நாராயண குரு பற்றி பாடியிருக்காரு அதெல்லாம் தாண்டி மார்கழி கச்சே நடந்துச்சுன்னா குப்பம் விளாண்டு வந்து நடந்திருக்காரு ஏன்னா கர்நாடக இசை எல்லாருக்குமான இசையை பிற்படுத்த மாட்ட மக்களுக்கும் அது போய் சேரணும்னு சொல்லிட்டு நிறைய முன்னேற்பாடுகள்லாம் எடுத்து எடுத்து அவரே வாலண்டியராகவே அந்த மக்களுக்கு உதவி இருக்கட்டும் இசை மூலமாக தொடர்ந்து ஒரு புரட்சி தான் இருந்தார் இப்போ அவருக்கு வந்து சென்னை மியூசிக் அகாடமி சங்கீத கலாநிகின்னு ஒரு விருது கொடுத்துருக்காங்க அந்த விருது அந்த நடத்த போடுறது முன்னிட்டு நடத்த போடுறது டிஎம் கிருஷ்ணா தான் ஆனா இவர் நடத்ததுனால நாங்கள் வர மாட்டோம்னு சொல்லிட்டு கர்நாடக இசைக்கலைஞர்கள் ரஞ்சினி காயத்ரி சகோதரிகள் அறிக்கையை வந்து இருக்காங்க அது பெரிய சர்ச்சையை கிளப்பியிருக்கு பெரியார தூக்கி பிடிக்கிறது ரொம்ப ஆபத்து டி எம் கிருஷ்ணாவுடைய போக்கு சரியில்லைங்கிற மாதிரி அந்த அறிக்கை அதனால் அந்த ரஞ்சனி அந்த காயத்ரி சகோதரிகளுக்கு நிறைய எதிர்ப்பு இருக்குது சில பேர் ஆதரவு வந்து கொடுக்குறாங்க இப்போ முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எம்பி கனிமொழி உள்ளிட்ட நிறைய பேர் ஆதரவு கொடுக்குறாங்க டி எம் கிருஷ்ணாவுக்கு டிஎம் கிருஷ்ணனுடைய வேலையை நான் தொடர்ந்து செய்வேன் அப்படிதான் தான் சொல்கிறாங்க ஆனால் அந்த சென்னை மியூசிக் அகாடமி தலைவர் முரளி என்ன சொல்றாருன்னா இது வந்து அவங்க அட்டென்ஷன் சிக்கிங்க அந்த மாதிரி எல்லாம் அறிக்கையெல்லாம் கொடுத்துருக்காங்க அதுல யாரும் பொருட்படுத்த மாதிரி சொல்றாங்க ஆனா டி எம் கிருஷ்ணாவுக்கு எல்லாருமே ஆதரவு வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க ஆமா அவர் ஒரு சிறந்த இசைக்கலைஞருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல அதுக்கான ஒரு விருது கொடுக்கும்போது என்னொன்னே வந்து ஒரு முட்டுக்கட்டை மாதிரி மாதிரிதான் இருக்கு இந்த விஷயம் பாமக நேத்தே நம்ம என்ன அன்புமணி போட்டிட்டு இல்லையா அப்ப வந்து இவங்க முன்னாடியே ரிசல்ட் தெரியும் போல இருக்கே அப்படின்னு எல்லாம் சொல்லியிருந்தோம்ல அதனால வந்து தர்மபுரி அரசாங்கம் அரசாங்கத்தை இறக்கிருந்தாங்க இப்ப அவரை தூக்கிட்டு சௌமியா அன்புமணியே வந்து இறக்குறாங்க நாங்க அரசாங்கம் எவ்வளவு மனவேதனை பட்டிருப்பாரு ஆமா ஆனா என்னன்னா அரசாங்கங்கள்ட்ட நிறைய பேருக்கு அவங்க வேட்பாளரே முதல்ல தெரியவில்லையா அவங்க கேட்கவே கிடையாதான் நிறைய பேர் அறிவிச்சிருக்காங்க அதுக்கப்புறம் தான் வந்து உங்க பேர் இருக்கணும்னு என் பேர்லாம் இருக்காதுப்பா நிறைய பேர் நான் விரும்ப முடியவே கொடுக்கவே இல்லைன்னு தான் கேட்டிருக்காங்க பாமகவலை எல்லாமே உங்க பேரு தான்ப்பா இருக்கணும்னே நிறைய பேர் அதிர்ச்சியா இருக்காங்க பாமகவுடைய வேட்பாளர் எல்லாமே இன்ப இருக்காங்க ஓ இன்ப அதிர்ச்சி கடைசியில அரசாங்கத்துக்கு மட்டும் அது துன்ப அதிர்ச்சியா மாறி இருக்கு இப்ப வந்து இவருக்கு தெரிஞ்சு ஓ ஜிஏ ஏமாத்துறதுக்காக பண்ணிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ வாரிசு அரசியல்னு காண்டாயிருவாருன்ட்டு ஆனா எடியூரப்பா பையனு நிக்கிறாரு அதெல்லாம் வாரிசு அரசியல் அஞ்சு தலைமுறை மட்டும் தான் வாரிசு அரசியல் வரும் சரிங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுக அதிமுக பாஜக நிறைய இடங்கள்ல வந்து நேரடியா வந்து மோதறாங்க அதுல முக்கியமா வந்து சென்னை நார்த்து திமுக வந்து கலாநிதி வீராசாமி அதிமுக வந்து ராயபுரம் மனோ இந்த பக்கம் பிஜேபியில பால் கனகராஜ் சென்னை சவுத்துல தமிழச்சி பாண்டியன் அதிமுக ஜெயவர்தன் இந்த சைடு தமிழச்சி சௌந்தரராஜன் கோயம்புத்தூர்ல வந்து கணபதி ராஜ்குமார் சிங்கி ராமச்சந்திரன் அண்ணாமலை சிங்கி ராமச்சந்திரன் சவாலா விட்டுருக்காரு நீங்கள் கோயம்புத்தூரில் எந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுங்க கோயம்புத்தூர் வளர்ச்சிக்கு நீங்கள் என்ன பண்ண போறீங்க நான் என்ன பண்றீங்கன்னு சவால் நான் பேச தயார் அப்படின்னா நீங்க சொல்லியிருக்காரு ஆமாம் வேலுமணியை வந்து சிங்கம்னு சொல்லிட்டு அவங்க அவரை வந்து ஆடுன்னு சொல்லியிருக்காங்க அண்ணாமலையை திரும்ப அவர் வந்து பாஜகல எதிர்ப்பு வந்துகிட்டு இருக்கும் ஆமாம் அதே மாதிரி நாமக்கல் நீலகிரி நீலகிரியில் திமுக சார்பாக ஆர் ஆசா அதிமுக சார்பாக லோகேஷ் தமிழ்ச்செல்வன் பிஜேபி சார்பாக ராஜ்யசபா எம்பி லோக்சபாவுக்கு போட்டிவிடாரு எல் முருகன் ஓகே பெரம்பலூர் அதே மாதிரி பொள்ளாச்சி திருவண்ணாமலை வேலூர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது இடங்களா டேரெக்டா வந்து அதே மாதிரி திமுகவும் பிஜேபி நாலு இடங்கள்ல வந்து மோதுறாங்க சென்னை சென்ட்ரல் பொள்ளாச்சி தென்காசி தஞ்சாவூர் அதே மாதிரி அதிமுகவும் பிஜேபியும் சிதம்பரம் கன்னியாகுமரி கரூர் கிருஷ்ணகிரி மதுரை நாகப்பட்டினம் சிவகங்கை திருநெல்வேலி திருப்பூர் ஒன்பது இடங்களை டேரெக்டா வந்து மோதுறாங்க ஓகே அதுதான் வந்து இந்த பால் கனகராஜ் அவர் வந்து ஜாஃபர் சாதிக்காக ஆஜராக இருக்காரு அப்படிங்கிறது திரும்பி சர்ச்சையாக இருக்கு அவருக்கு வேட்பாளர்லாம் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி இங்கே திமுகலேருந்து வந்து பேச ஆரம்பிச்சிருக்காங்க அதிமுக வந்து தேர்தல் பணிக்குழுவெல்லாம் அமைச்சு தேர்தல் பிரச்சாரத்துக்கு ரெடியாகிட்டு இருக்காங்க எடப்பாடியும் வந்து தமிழ்நாடு முழுக்க பிரச்சாரம் பண்ண தயாராகிட்டு இருக்காரு அதுக்கடையில் வந்து இப்போ எப்பவும் டோல்கேட் அந்த கட்டணம் ஏப்ரல் தேதி ஆனால் சில டோல்கேட் கட்டணங்கள் உயரும்ல அதே மாதிரி கள்ளக்குடி வல்லம் உள்ளிட்ட ஐந்து டோல்கேட் டிக்கெட்டோட கட்டணத்தை வந்து உயர்த்திருக்காங்க அஞ்சு ரூபால இருந்து இருபது ரூபா வரையும் ஏன்னா வந்து திமுக அறிக்கையில் இருந்துச்சு அதிமுக அறிக்கையில இருந்தது நாங்க ஆட்சிக்கு வந்துட்டோம்னா டோல்கெட்டி எல்லாம் பண்ணிடுவோம் அப்படின்ட்டு டோல்கெட்டி எல்லாமே பண்ணுவாங்க இப்ப பாரு என்ன பண்ணுவோம்னு சொல்லிட்டு நெடுஞ்சாலைத்துறை டக்குன்னு வந்து டோல்கேட் கட்டணத்தை உயர்த்திட்டாங்க உயர்த்தி இருக்காங்க ரஷ்யாவில் ஒரு சோகமான சம்பவம் வந்து நடந்திருக்கு அங்கே மாஸ்கோவில் உள்ள குரோக்கஸ் சிட்டி ஹால் அப்படிங்கிற அந்த கான்சர்ட் ஹாலில் மர்ம நபர்கள் சிலர் துப்பாக்கியோட நுழைஞ்சு கடுமையான துப்பாக்கி சூடு வந்து நடத்தியிருக்காங்க இதில் கிட்டத்தட்ட நூற்றி பதினைந்து பொதுமக்கள் வந்து பரிதாபமாக உயிரிழந்திருக்காங்க ஒரு நூற்றி எண்பத்தி ஏழுக்கும் அதிகமானவர் வந்து காயமடைஞ்சிருக்குதா சொல்கிறாங்க இன்னும் கூட அதிகமாக இருக்கும் இறப்பு எண்ணிக்கை அப்படிங்கிற தகவலாம் வந்துட்டுருக்கு இதுக்கு வந்து ஐஎஸ்ஐஎஸ் வந்து பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்காங்க நாங்கள் தான் பண்ணோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க என்ன ரீசனுங்கிறது இன்னும் தெளிவாக தெரியல அப்படின்னாலும் ரஷ்யா வந்து தொடர்ச்சி தொடர்ந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடந்துக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு டாக் இருக்குது இன்னொரு பக்கம் வந்து இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்குறாங்க பாலஸ்தீனத்தில் நடக்கிற அந்த போரை ஒட்டியும் இந்த இது நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க ஆனால் எங்கே இருந்தாலும் வந்து தீவிரவாதம் அப்படிங்கிறது வந்து ஒடுக்கப்படணும் அப்படிங்கிறது தான் எல்லா மக்களோட கோரிக்கையாகவும் இருக்கும் ஆமாம் அந்த போர் நிறுத்தம் எல்லாருமே நினைக்கிறோம் போர் நிறுத்தம் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காசா பகுதியில் அதுக்கு அமெரிக்கா வந்து ஐநா சபையில் ஒரு தீர்மானமே கொண்டு வந்திருந்தாங்க ஏன்னா பிணைக்கேதிகளை வந்து விடுவிக்கணும் அதே சமயத்தில் காசா நிறையா மக்கள் கொன்று குவிக்கிறாங்க அதெல்லாம் நிப்படணும்னு சொல்லிட்டு அமெரிக்காவே முன் வந்து இந்த தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க இதுக்கு வந்து ஐந்து நிரந்தர நாடுகள் அது மாதிரி பதினஞ்சு பத்து உறுப்பு நாடுகள் மொத்தம் பதினஞ்சு பேர் இதில் வந்து கலந்துக்கிட்டாங்க அதில் பதினோரு பேர் போர் நிறுத்தம் வேணும்னு சொல்லிட்டு வாக்களிச்சாங்க இருந்தாலும் கூட நிரந்தர உறுப்பினர்களான சீனாவும் ரஷ்யாவும் எதிராக வாக்களிச்சாங்க அதை தாண்டி வீட்டோவே கொண்டு வந்துட்டாங்க கொண்டு வந்ததுனால அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்ற முடியாமல் வந்து போயிருக்கு போர் நிறுத்தம் தான் எல்லாரும் தேவைங்கிறாங்க ரஷ்யா போர் நிறுத்தம் நாங்களும் நினைக்கிறோம் காசா பகுதியில் ஆனா அவங்க சுயலாபத்துக்காக அமெரிக்கா கொண்டு சொல்லிட்டு அவங்க சப்பட்டு தான் கட்டிக்கிட்டு இருந்தாங்க அவங்களும் உக்ரைன்ல போர் நடத்திட்டு தான் இருக்காங்க ரஷ்யாவும் எல்லா போரும் முடிவுக்கு வரணும் முடிவுக்கு வரணும் மில்ல மில்ல ஏன்னா எனக்கு குளிர்து பாரு வேகமா சுத்தி தொல்லடா அப்படின்னு திட்டுறாங்க கடந்து போறது தானே வாழ்க்கை எத்தனை தடவைடா கடந்து போக இருபது நாளைக்கு முன்னாடி ஓகே சொல்லிட்டு நடுத்தருவுல நிக்கிற நீ எங்க ரெண்டு நாளைக்கு முன்னாடி ராத்திரி ரெண்டு மணிக்கு ஓகே சொல்லிட்டு விருதுநகர்ல நிக்கிற நான் எங்க அப்படின்னு விஜய விஜயசாரணியை பார்த்து ராதையை எம்ஜிஆர் அம்மா திமுக ஜெயலட்சுமி தொடங்கியுள்ள புதிய கட்சி அண்ணாமலை என்னங்க அவசரம் முடியாம கூட்டணி தொகுதி பங்கீடெல்லாம் அப்புறம் இவ்வளவு மெதுவா கட்சி ஆரம்பிக்கிறீங்க சரி சரி எங்க தொகுதி நாலு தரம் மதுமான கொள்கை அந்த வழக்குல கைதாயிருக்கிற டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு என்ன விருது கொடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம நேர்கள்கிட்ட அந்த விகடன் வாட்ஸ்அப் சேனல்ல வந்து கேட்டிருந்தோம் ஐபிஎஸ் சேனல்ல வந்து கேட்டிருந்தோம் இது போர்க்களமா எனது ராஜாங்கம் இதுதானும் அசோக் இந்த நாள் டைரியில குறிச்சு வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு யாருக்கோ அசோக்கோ பார்த்து சொல்றது மோடி இந்தியாவை அழிக்க பாக்குறாரு நாங்க அதுக்கு பதிலடி கொடுப்போம் ஜெயில் பாய்ஸ் ஏன்னா இருக்கிற அமைச்சர்கள்ல மூணு பேர் உள்ளதா இருக்காங்க ஜெயிலாம் பாய்ஸ் மாதிரி ஜெயில் பாய்ஸ் குடுத்தும் இதுல அதிகமா இருநூறுக்கும் அதிகமான வாக்குகள் பெற்று நாகராஜ சோழன் யார் அது அசோக் இந்த நாள் டைரியில குறிச்சு வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அறுபத்தி சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நம்ம நண்பர்கள் ஓஹோ ஓகே அசோக் இந்த நாள் டைரியில குறிச்சு வச்சுக்கோங்கறது விருது விருதை கொடுத்துட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு தனியா முதல் முறையான்னு நினைக்கிறேன் அவருக்கு வந்து கொடுத்துட்டு கிளம்புவோம் நன்றி வணக்கம் உங்கள் ஆண்ட்ராய்டு மொபைலை ஐபோனாக அப்டேட் பண்ண நேரம் வந்தாச்சு ஐம்பத்தொன்பதாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஐபோன் தேர்ட்டின் எங்கும் கிடைக்காத வழியில் நாற்பத்தேழாயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு ரூபாய்க்கு உங்கள் சத்தியாவில் இச்சலுகை மார்ச் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு மட்டுமே இப்போதே வந்துங்கள் வேல்பாரி நீரதிகாரம் அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள் சுஜாதா எஸ் ராமகிருஷ்ணன் அசோக உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறு கதைகள் என இருபத்தி ஒன்பது ரூபாயில் மூன்று மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டெடாக படிக்க இப்போது சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்